அடுத்து கால்நடை பராமரிப்புத்துறை உதவி இயக்குனர் தங்கவேல் பேசியதாவது, அதாவது கால்நடை இவர் தான் டாக்டர், கால்நடை பராமரிப்புத்துறை உதவி இயக்குனர் வந்து அதாவது டாக்டர் மருத்துவர் சொல்றாரு, பயனாளிகள் ஆடுகளை வாங்கும்போது குறைந்தது ஆறு மாதங்களானவற்றை தேர்ந்தெடுக்க வேண்டும். அதாவது பயனாளிகள் வந்து நீங்க போயிட்டு நீங்க ஆடு சந்தையிலையோ இல்ல இங்க பக்கத்துல இருக்கிறவங்க கிட்டயோ யார்கிட்டயோ நீங்க வாங்கும்போது பாத்தீங்கன்னா ஆறு மாசத்து ஆடா நீங்க வந்து வாங்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆடுகளுக்கு மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை குடற்புழு நீக்க மருந்தும் பிபிஆர் தடுப்பூசியும் போட வேண்டும். ஆடுகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா மூணு மாசத்துக்கு ஒருக்கா குடற்புழு நீக்க மருந்தும் பாத்தீங்கன்னா பிபிஆர் அப்படிங்கிற ஒரு தடுப்பூசியும் கம்பல்சரி போடணும்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா ஆறு மாசத்துக்கு ஒரு முறை வந்து வாய் சப்பைக்கான தடுப்பூசி போட வேண்டும். அதாவது மூணு மாசத்துக்கு ஒரு மூணு மாசத்துக்கு ஒரு வாட்டி குடற்புழு நீக்க மருந்தும் பிபிஆர் தடுப்பூசியும் போடணும். அடுத்தது ஆறு மாசத்துக்கு ஒரு ஒரு வாட்டி வந்து வாய் வாய் சப்பைக்கான தடுப்பூசியும் போட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. தினமும் நான்கு மணி நேரம் மேய்ச்சலுக்கு விட வேண்டும். அதாவது பாத்தீங்கன்னா இவர் சொல்றது பாத்தீங்கன்னா தினமும் ஒரு நாளைக்கு பாத்தீங்கன்னா நாலு மணி நேரத்துக்கு வந்து மேய்ச்சல் விட வேண்டும். மேய்ச்சல் முறையில் நீங்க ஆடு வளர்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா நாலு மணி நேரத்துக்கு நீங்க மேய்ச்சல் விட வேண்டும் குறைஞ்சபட்சம். ஓகேங்களா. அடுத்தது மாதம் ஐந்து கிலோ பருத்தி கொட்டை புண்ணாக்கு தீவனமாக தர வேண்டும். மாதம் வந்து பாத்தீங்கன்னா ஐந்து கிலோ அதுகளுக்கு பருத்தி கொட்டை புண்ணாக்கு தீவனமா கொடுக்கணுமாமா. அதாவது மாசத்துக்கு ஒரு வாட்டி அஞ்சு கிலோ வீதம் பருத்தி கொட்டை புண்ணாக்கு தீவனமா கொடுக்கணும். இவற்றை பின்பற்றினாவே ஆடுகள் விரைவில் எடை கூடும், சினை பிடிக்கும், குட்டி போடுவதால் ஆடு வளர்ப்போர் விரைவில் வருமானம் பெறலாம். அதாவது மாசம் ஐந்து கிலோ மாதம் ஐந்து கிலோ பருத்தி கொட்டை புண்ணாக்கு தீவனமாக தர வேண்டும். அதாவது மாசத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு கிலோ அளவுக்கு பாத்தி அஞ்சு கிலோ அளவுக்கு நீங்க பருத்தி கொட்டை த கொடுக்கணும். இது வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு கிலோங்கிறது நாலு ஆடுகள் மட்டும்தான். ஓகேங்களா. பருத்தி கொட்டை புண்ணாக்கு கொடுக்க வேண்டும். இந்த மாதிரி நீங்க பண்ணிட்டு வந்தீங்கன்னா வி சீக்கிரமா எடை கூடும் அப்படின்னு சொல்றாங்க. சீக்கிரமா எடை கூடும், அப்புறம் சீக்கிரமா சினை பிடிச்சி குட்டி போடும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆடுகள் நல்ல முறையில் வளர்ந்தால் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு குடும்பத்திற்கு தேவையான வருமானத்தை தரும். இவ்வாறு உதவி இயக்குனர் பேசினார். நல்லா பாத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஆடுகளை வந்து நல்ல முறையில நீங்க வளர்த்தீங்க அப்படின்னா ஒரு அதாவது ரெண்டு ஆண்டுகள்ல ரெண்டு வருஷத்துல பாத்தீங்கன்னா ஒரு குடும்பத்துக்கு தேவையான வருமானத்தை தரும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியப்படுத்துங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. Thank you thank you so much friends. Thank you.